மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS institution, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS institution, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.
Matromony-ல கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் ஆனவங்களே பதிவிடுறாங்க. அதில் வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, நிறைய கல்யாணம் ஆனவங்க
பொண்ணுக்கு ரொம்ப நாளா மாப்பிள்ளை பார்க்குறாங்க. புரோக்கர் வச்சு பார்த்தா, புரோக்கர் வந்து நெறையா மாப்பிள்ளை சொல்ல மாட்டாங்கல்ல. ஒரு 10 பேர், 15 பேர் அப்படிதான் சொல்லுவாங்க. சரி நம்ம இதுல போடுவோம். பேப்பர்ல ஆட் குடுத்தோம்னா, நெறையா இது நம்மளுக்கு இதாகும்னு சொல்லிட்டு பொண்ணுக்கு வேண்டி ஆட் குடுக்குறாங்க. நல்ல வருமானம். அப்பா, அம்மா இல்ல. தாத்தா மட்டும் தான். தாத்தா வந்து பெங்களூர்ல இருக்காரு. பையன் வந்து ஃபாரின்ல டாக்டரா இருக்காரு. இந்த பையன். ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா? இந்த இந்த வரன் வந்திருக்கு. அந்த ஃபோன் நம்பர் இதெல்லாமே ஷேர் பண்ணி பேச ஆரம்பிச்சுறாங்க. ஸோ இந்த பையன் பேசி பேசியே வந்து இந்த பொண்ண வந்து அப்படியே லவ் பண்ற மாரி பேச ஆரம்பிச்சுட்டான்.
பேச்சுவார்த்தையிலே லவ் வந்துருச்சு.
ஆமா. என்ன சொல்றேன், "இல்ல எங்க அப்பா வந்து கொஞ்சம் தயங்குறாரு. உங்களுக்கு கூட பிறந்தவங்க யாருமே இல்ல. அம்மா, அப்பாவும் இல்ல. அதனால எப்படின்னு அதான் தாத்தா இருக்காங்க இல்லையா? அவங்கள்ட்ட நீங்க எப்ப வேணாலும் கூப்பிட்டு பேசலாம். அவரு பேசுவாரு. என்ன ஏதுனாலும் பேசுவாரு." அப்படின்னு சொல்லிட்டு. சென்னைக்கு வந்துட்டு, சென்னையிலேருந்து நான் பெங்களூர் போய்க்கிறேன். அந்த 3 மணி நேரம் டைம்ல வந்து எனக்கு உன்ன பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. நம்ம மீட் பண்ணலாமா? அதுவரைக்கும் பார்த்ததில்ல. மீட் பண்ணலாமா நம்ம? எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு உன்ன பார்க்கறக்கு. அப்படி சும்மா எங்கேயாச்சும் ஹோட்டல் போய் சாப்பிடலாம். அவ்வளோதான். அப்படின்னு சொல்லி சொல்றான். இந்த பொண்ணுக்கும் பயங்கரமான ஒரு ஆவல். ஐயோ! நம்ம நேரடியா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்ல பொய் சொல்லிட்டு போறாங்க. ஏஜென்சி நம்பர் சொல்லி ஒரு நம்பர் குடுக்குறான். இந்த பொண்ணு அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுது. அந்த ஏஜென்சிலேருந்து பேசுற மாரி பேசுறாங்க. ஆமாங்க சொல்லிட்டு இவ்வளோ பர்ட்டிகுலர் அமௌண்ட் சொல்றாங்க. உடனே இந்த பொண்ணு இமிடியேட்டா கட்டுது. அதுக்கப்புறம் இருந்து அவனோட எந்த ஒரு கான்டாக்டும் இல்ல. ஸோ இது ஒரு ஸ்கேம்.
Taste Daily. Taste the Daily.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.
கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் detective yasmin அவங்கள சந்திச்சு நிறைய விஷயங்கள் பேசலாம் வாங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். இப்போ வந்துட்டு ஒரு ஸ்கேம் நடக்குது. Matromony-ல கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் ஆனவங்களே பதிவிடுறாங்க. அதில் வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, நிறைய கல்யாணம் ஆனவங்க இப்போ வந்துட்டு பார்த்தா வந்துட்டு பணத்துக்காக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அண்டர்ஸ்டாண்டிங்லேயே நீ இப்போ இந்த மாதிரி போட்டுக்கோ, நீ எத்தனை பேரை ஏமாத்துனாலும் ஏமாத்து, இவங்களும் நீ எத்தனை பேரை வேணாலும் ஏமாத்து, நம்மளுக்கு பணம் வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்துட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஸ்வாப்பிங் கூட சொல்லலாம். ஸோ அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்டோரி, ஏதாவது ஒரு கேஸ் உங்ககிட்ட வந்திருக்கா?
அந்த மாரி ஏகப்பட்ட ஸ்டோரி இருக்கு. எல்லாத்தையும் இப்ப நம்ம உடனே ஒரே இதுல சொல்ல முடியாதுன்னு நெனைக்கிறேன். பட் வந்து ஒரு கேஸ் வந்து நான் பார்த்ததுல வந்து பொண்ணு வந்து இந்த பணத்த ஏமாத்துறாங்க இல்லையா? இந்த மேட்ரிமோனியல்ல வந்து போட்டுட்டு, அதுல ஒரு கேஸ் நாங்க கண்டுபிடிச்சு, ஸோ அது ஸ்டேஷன் வரைக்கும் அந்த இத சொல்லி அது இது பண்ணோம். அது எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இவங்க பேப்பர்ல வந்து இவங்க ஒரு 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 பர்ட்டிகுலர் கேஸ்ட் சொல்லி வந்து அந்த அந்த கேஸ்ட்டுக்கு மட்டும் வரும் இல்லையா? பேப்பர்லேருந்து இந்த இப்போ ஒவ்வொரு சமூகம் அப்படின்னா வந்து இந்த இந்த இதுக்கு இருக்கிற கேஸ்ட்ல பொண்ணு வேணும், பையன் வேணும் அப்படின்னு அந்தந்த இதுக்கு தகுந்த மாரி கேஸ்ட்டுக்கு தகுந்த மாரி ஒரு சைட் இருக்கும்.
ஆமா. டாட் காம். ஆ டாட் காம். ஆ.
அது மாரி பேப்பர்ல வந்து இவங்க வந்து பொண்ணுக்கு ரொம்ப நாளா மாப்பிள்ளை பார்க்குறாங்க. புரோக்கர் வச்சு பார்த்தா, புரோக்கர் வந்து நெறையா மாப்பிள்ளை சொல்ல மாட்டாங்கல்ல. ஒரு 10 பேர், 15 பேர் அப்படிதான் சொல்லுவாங்க. சரி நம்ம இதில போடுவோம். பேப்பர்ல ஆட் குடுத்தோம்னா, நெறையா இது நம்மளுக்கு இதாகும்னு சொல்லிட்டு பொண்ணுக்கு வேண்டி ஆட் குடுக்குறாங்க. ஸோ ஆட் குடுக்குறதுல ஒரு வரன் வருது. ஃபாரின்ல வந்து டாக்டரா இருக்கேன். நல்ல நல்ல வருமானம். அப்பா, அம்மா இல்ல. தாத்தா மட்டும் தான். தாத்தா வந்து பெங்களூர்ல இருக்காரு. பையன் வந்து ஃபாரின்ல டாக்டரா இருக்காரு. இந்த பையனே வந்து சொல்றான். ஸோ கூட பிறந்தவங்க யாரும் இல்ல. அப்பா, அம்மா இல்ல. தாத்தா மட்டும் நான் வந்து ரொம்ப ரேரா வந்து பார்ப்பேன். அவர் மட்டும் தான். இதனால அவர் பேசுவாரு. அப்படிங்கிற மாரியான ஒரு இதுல அந்த அந்த வரன் பார்த்து பேசுறாங்க. இந்த விஷயமெல்லாம் தெரிய வருது. ஒரு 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 ஸ்டேஜ் ஓரளவுக்கு பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்ச உடனே வந்து என்னன்னு தெரியல, அவங்க அப்பாவுக்கு வந்து வேண்டாம், என்ன இருந்தாலுமே கூட பிறந்தவங்க யாரும் இல்ல. அம்மா, அப்பாவும் இல்ல. நம்ம பொண்ணு வந்து எப்படி ஒரே பொண்ணு. கல்யாணம் பண்ணி குடுத்துட்டு அவ்வளோ தூரத்தில போய் எப்படி என்ன ஏதுன்னே தெரியாம விசாரிக்கிறக்கூடிய ஆள் இல்லையே.
கண்டிப்பா.
அதனால வேண்டாங்கிற மாரி அவங்க அப்பாவுக்கு ஒரு இது வந்து வேண்டான்னு சொல்லி விட்டுர்றாரு.
ஆ.
இந்த கேப்குள்ள வந்து இந்த பொண்ணும் பையனும் பேச ஆரம்பிச்சுடுறாங்க. அவரு வந்து வேண்டான்னு முடிவு பண்ற அந்த ஸ்டேஜுக்குள்ள கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா? இந்த இந்த வரன் வந்திருக்கு, அந்த ஃபோன் நம்பர் இதெல்லாமே ஷேர் பண்ணி பேச ஆரம்பிச்சுறாங்க. ஸோ இந்த பையன் பேசி பேசியே வந்து இந்த பொண்ண வந்து அப்படியே லவ் பண்ற மாரி பேச ஆரம்பிச்சுட்டான்.
பேச்சுவார்த்தையிலே லவ் வந்துருச்சு.
ஆமா. லவ் வந்துருச்சு.
ஓகே. ஓகே.
ஸோ அந்த பையன்ட்ட இருக்கிறது அது ஃபேக் லவ். இந்த பொண்ணு வந்து சீரியஸா லவ் மாரி பொண்ணுங்களே கொஞ்சம் அந்த மாரி ஒரு மாரி பேசினா உடனே விழுந்துருவாங்க இல்லையா? ஸோ அந்த மாரி வந்து இந்த பொண்ணு பேச ஆரம்பிச்சுருச்சு. அப்போ இந்த மாரி என்ன உங்க வீட்ல என்ன சொல்றாரு? அந்த பையன் வந்து மாமா, அத்தைன்னு சொல்லிட்டு உரிமையா பொண்ணுட்ட பேசுறது. என்ன சொல்றான், "இல்ல எங்க அப்பா வந்து கொஞ்சம் தயங்குறாரு. உங்களுக்கு கூட பிறந்தவங்க யாருமே இல்ல. அம்மா, அப்பாவும் இல்ல. அதனால எப்படின்னு அதான் தாத்தா இருக்காங்க இல்லையா? அவங்கள்ட்ட நீங்க எப்ப வேணாலும் கூப்பிட்டு பேசலாம். அவரு பேசுவாரு. என்ன எதுனாலும் பேசுவாரு." அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல என்னன்னு தெரியல. அப்பா வந்து கொஞ்சம் ஃபேமிலியா இருந்தா நல்லாருக்கும்னு சொல்லி பார்க்குறாரு. பட் இருந்தாலும் பரவால்ல. நான் அப்படியே சமாதானப்படுத்தி எப்படியாவது வந்து அவர்கிட்ட சம்மதம் வாங்கிறேன்னு சொல்லிட்டு, இவங்களுக்கு இந்த இதுல பார்த்ததுலயே வந்து ஒரு லவ் வந்து அப்படியே பேச ஆரம்பிக்கிறாங்க. அவன் அமெரிக்காலேருந்து பேசுறான்.
டாக்டர் மாப்பிள.
டாக்டர் மாப்பிள பேசுறான்.
ஆ.
இந்த பொண்ணு இங்கேருந்து பேசிட்டு இருக்கு. ஒரு நாள் வந்து அவன் சொல்றான், தாத்தாக்கு ரொம்ப உடம்பு சரியில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வந்துச்சு. நான் வரேன், பெங்களூர் வரேன். வந்தேன்னா ஒரு எப்படியும் வந்து ஒரு பெங்களூர் டைரக்ட்டா வராம, நான் சென்னையிலேருந்து வர மாரி பார்த்துக்கிறேன். சென்னை சென்னைக்கு வந்துட்டு, சென்னையிலேருந்து நான் பெங்களூர் போய்க்கிறேன். எனக்கு எப்படியுமே வந்து உடனே நான் ரிட்டர்ன் போயிடுவேன். நான் வந்து எனக்கு ஒரு 3 மணி நேரம் டைம் இருக்கும். அந்த 3 மணி நேரம் டைமில் வந்து எனக்கு உன்னை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. நம்ம மீட் பண்ணலாமா? அது வரைக்கும் பார்த்ததில்ல. மீட் பண்ணலாமா நம்ம? எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கு உன்னை பார்க்கறக்கு. அப்படி சும்மா எங்கேயாச்சும் ஹோட்டல் போய் சாப்பிட்லாம், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இந்த பொண்ணுக்கும் பயங்கரமான ஒரு ஆவல், ஐயோ நம்ம நேரடியாக போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் போய் சொல்லிட்டு போகிறாங்க. போய் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் மீட் பண்ணுறாங்க. இது ரொம்ப டீசெண்டாக நடந்துக்கிறான். ஆனால் அவ்வளோ பாசமாக அந்த பேசுகிறதே பயங்கர செல்லம் அப்படி இப்படி சொல்லிட்டு ரொம்ப கொஞ்சலோட ஒரு பயங்கர ஒரு ரொமான்டிக்காக, ஆமாம், பயங்கரமாக பேசுகிறான்.
அன்பா. ஆ.
இந்த பொண்ணுக்கு அது ரொம்ப பிடிச்சி போகுது. பையனும் பார்க்குறக்கு நல்லாவும் இருக்கான். ரொம்ப பிடிச்சிருது இந்த பொண்ணுக்கு. அவனும் ரொம்ப இதாக, எனக்கு இந்த இந்த 3 மணி நேரம் எனக்கு ரொம்ப வாழ்க்கையில் மறக்கவே முடியாத மாதிரி இருக்குது. அவ்வளோ திருப்தியாக இருக்கும் உன்னை பார்த்ததுல அவ்வளோ சந்தோஷம், எனக்கு ரொம்ப பிடிச்சிது. எப்படியாவது மாமா அத்தைகிட்ட பேசி பர்மிஷன் வாங்கி நம்ம சீக்கிரம் கல்யாணம் பண்ணி உன்னை எப்படியாவது நான் அமெரிக்கா கூப்பிட்டு போயிடணும், எனக்கு அதுதான் என்னோடய ஆசை, கல்யாணம் பண்ண உடனே உன்னை கூப்பிட்டு போயிடணும் அப்படி இப்படி சொல்லிட்டு நிறையா கனவை வளர்த்துற மாதிரி நிறைய விஷயத்த பேசிட்டு அவனும் போயிடுறான். அவ்வளோதான், எனக்கு ஃப்ளைட்டுக்கு டைம் ஆயிடுச்சு, பெங்களூர் ஃப்ளைட் அடுத்தது நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இந்த பொண்ணு வந்து அதே கனவுலேயே இருக்கா, அவளை கல்யாணம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நீ ஏன்னா இப்போதைக்கு சொல்ல வேண்டாம், கொஞ்சம் நல்லா இதானதுக்கப்புறம் சொல்லு, இப்போதைக்கு ஏன்னா இப்போ கோவமாக இருக்கனால எந்த விஷயத்தையும் நீ சொல்ல வேண்டாங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கான். கொஞ்சம் கொஞ்சமாக பர்மிஷன் கேளு, பட் நம்ம இந்த அளவுக்கு இப்போ நம்ம மீட் பண்ணது இதெல்லாம் நீ சொல்லிடாத, யாருக்குமே கோவம் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த பொண்ணு கேட்டுட்டு அப்படியே ஒரு ஒரிஜினல் லவர்ஸ் மாதிரியே மாறிட்டாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் பெங்களூர் போனது அவ்வளோதான். நான் பெங்களூர் போயிட்டேன். ஒவ்வொரு இதையும் அவன் வந்து இது பண்ணுறான். தாத்தாவை பார்த்துட்டேன், நான் இப்போ கிளம்புறேன், அவ்வளோதான், இங்கே வந்துட்டேன், நான் இப்போது அப்ராட் வந்துட்டேன் அப்படி இப்படின்னெல்லாம் சொல்கிறான். இந்த பொண்ணு அப்படியே அவங்களோடது கண்டினியூ ஆகிட்டே போகுது. ஒரு நாள் ஃபோன் பண்ணுறான். ஃபோன் பண்ணி ஒரு ஆஃபர் போட்டிருக்காங்க, வீசா வந்து இந்த டைமில் ஏதோ ஏதோ ஒரு ஒரு ஏஜென்சி பேர் சொல்லி இந்த இதில் போட்டீங்கன்னா வந்து நார்மலாக கிடைக்கிறத விட 50% கம்மியாக கிடைக்கும், ரொம்ப ரிஸ்கெல்லாம் இருக்காது, 70,000 ஏதோ சம்திங் அந்த மாதிரி சொல்லி நீ போட்டுரு, நீ உடனே டக்குன்னு போட்டுரு, போட்ட உடனே வந்து உனக்கு அந்த வீசா இதாயிரும், அப்போ தான் வந்து நம்ம பர்மிஷன் கேட்டு நீ வரும்போது டக்குன்னு வீசா இருந்துச்சுன்னா உன்னை ஈஸியாக கூப்பிட்டு போயிடுவோம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு ஏஜென்சியோட நம்பர் கொடுத்து அந்த நம்பருக்கு நீ உடனே காண்டாக்ட் பண்ணி பாரு, நான் இன்றைக்கி தான் ஆடு பார்த்தேன், பார்த்து நீ எது என்னன்னு சொல்லி கேட்டு இமீடியட்டாக நீ பணம் கட்டிடு, இது நல்ல ஏஜென்சி தான் எனக்கு தெரியும், நான் ஏற்கனவே இந்த மாதிரி இது இந்த ஆஃபர் இதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன், நீ டக்குன்னு போட்டுரு அப்படின்னு சொல்லவும் அந்த பொண்ணு யோசிக்காமல் வீட்டில் ஆனால் சொல்லிடாத, இந்த இந்த இப்படி ஒரு இது போயிட்டுருக்கான்னு எதுவுமே சொல்லாத, வீட்டில் வந்து என்னடா பொண்ணு கல்யாணம் பண்ணுற அளவுக்கு யோசிச்சாளா, நம்ம விட்டு போகிற அளவுக்கு யோசிச்சாளாங்கிற மாதிரி யோசிச்சிட போகிறாங்க, நீ அதை இது பண்ணிக்க, அதுக்கு நம்மளுக்கு டைம் இருக்குது, நீ இப்போதைக்கு வீசா போட்டு வச்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் ஏஜென்சி நம்பர் சொல்லி ஒரு நம்பர் குடுக்குறான். இந்த பொண்ணு அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுது. அந்த ஏஜென்சிலேருந்து பேசுற மாரி பேசுறாங்க. ஆமாங்க சொல்லிட்டு இவ்வளோ பர்ட்டிகுலர் அமௌண்ட்டு சொல்றாங்க. உடனே இந்த பொண்ணு இமிடியேட்டா கட்டுது. உங்களுக்கு அதோட ப்ராசஸ் நாங்க பண்ணிருவோம் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளோதான். இதோட முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் இருந்து அவனோட எந்த ஒரு கான்டாக்டும் இல்ல.
சரி.
ஸோ இது ஒரு ஸ்கேம். ஆம், இந்த மாரியே வந்து அவன் அட் அ டைம்ல வந்து நெறைய பேர ஏமாத்துறது. இதுதான் அவனோட வேல.
சரி.
இப்படி பேசுறது. இப்ப இந்த பொண்ணுட்ட மட்டும் அந்த டைம் பேசாம நெறைய பேர்கிட்ட பேசுவான். சும்மா இன்டர்நெட் கால் மாரி அத யூஸ் பண்ணி ஃபாரின்ல இருக்கிற மாரி பொய் சொல்லி அந்த மாரி. இது வந்து எங்கள்ட்ட வந்து இப்படி கேஸ் குடுத்தாங்க. இப்படி ஏமாந்துட்டோம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு தான் வந்து கேஸ் குடுத்துச்சு. அப்ப நாங்க இது நெறைய தொடர்ந்து இந்த மாரி நடக்குதே, சரி ஏதாச்சும் ஒண்ணு ட்ரை பண்ணுவோம். நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாச்சும், ஏன்னா நெறையா கண்டுபிடிக்க முடியாது. இந்த இந்த ஆன்லைன் இது எல்லாமே நம்ம வந்து சக்சஸ்ஃபுல்லா கண்டுபிடிக்க முடியும்னு சொல்ல முடியாது. இது நம்ம ஒரு முயற்சி பண்ணுவோம்னு சொல்லிட்டு, நாங்களும் வந்து ஒரு ஒரு அழகான பொண்ணோட ஃபோட்டோ போட்டு, நாங்களும் ஆட் குடுத்து ரியலா இருக்கிற மாரி
சூப்பர். ஆ.
கண்டிப்பா இது இது மாரி அவன் ஏதாச்சும் பண்ணுவான் அப்படின்னு பார்க்கும்போது, அதே மாரி வந்து அவன் வந்து வேற அதே மாரி டாக்டர். ஆனா கேஸ்ட் மட்டும் வேற.
வேற. ஆ.
ஃபர்ஸ்ட்டு சொன்ன கேஸ்ட் வேற, இது வேற கேஸ்ட்டு. ஸோ சின்ன கெட்டப் சேஞ்ச். அப்படி ஒரு ஃபோட்டோ இருந்துச்சு. கொஞ்சம் சின்ன சின்ன ஒரு சேஞ்சஸ் மட்டும். அப்ப அந்த பொண்ணுட்ட காமிச்சு இவனான்னு சொல்லி கேட்டோம். அந்த பொண்ணு இவன் தான்னு சொல்லுச்சு. அப்போ இவன் இந்த பொண்ணு பேசுன மாரி இந்த பிள்ளையே பேச ஆரம்பிச்சு, அவன ஒரு இடத்துல வர வச்சு, இப்படி வந்து ஒரு கேஸ் நாங்க முடிச்சோம்.
ஸோ ஒரு கல்யாணம் அப்படின்னு சொல்லுவோம். Matromony-ல இவ்ளோ கலவரங்கள் நடக்குது.
<laughs> ஆ.
ஒரு பக்கம் பார்த்தா மேட்ரிமோனி நல்லது அப்படின்னு தோணுது. நிறைய பேருக்கு பொண்ணு மாப்பிள்ளை கிடைக்கல, ஏஜ் ஆயிருது அப்படிங்கிற Matromony-ல அப்ளை பண்ணி ஒரு பக்கம் பார்த்தா Matromony-ல இப்படி ஒரு ஸ்கேம் நடக்குது.
ஆமா. இது வந்து ஒரு குரூப்பாவே பண்றாங்கல்ல.
திருமணமானவங்க.
இப்ப ஏஜென்சி சொல்லிட்டு ஒரு இது.
ம்.
தாத்தான்னு இந்த தடவ வந்து தாத்தா இல்ல, சித்தி.
ஆ.
சித்தின்னு ஒரு கேரக்டர் இந்த தடவ இந்த பொண்ணுக்கு. ஸோ இந்த மாரி இவன் வந்து ஒரே டைம்லயே வந்து ஒரு 10 பேர ஏமாத்துறோம். ஒரே நாள்ல ஒரு 3,00,000 4,00,000 வரும்ல. அந்த மாரி நெறையா பேர்கிட்ட இப்படிதான். ஏன்னா பார்க்கறக்கு பையன் நல்லா இருக்கான். அவன சந்தேகப்படுற மாரி இல்ல. நெறையா அந்த மாரி தொடர்ந்து நெறைய பண்ணிட்டு இருந்தான். நல்ல வேள மாட்டுனான்.
மாட்டான்.
ம்.
ஆ. Matromony-ய முழுசா நம்பவே கூடாது அப்படிங்கிறதுக்கு இந்த இந்த கேஸ் வந்துட்டு ஒரு ஒரு முழுமையான உதாரணமா இருக்கும்.
<laughs>
Matromony-ய நம்பி நிறைய பேர் போயிடுறாங்க. பேக்ரவுண்ட் தெரியாம. இப்பெல்லாம் வந்து பொண்ணு கிடைக்கல, மாப்பிள்ளை கிடைக்கல, தூரமா இருந்தா கூட ஓகே அப்படின்னு சொல்லி பாத்துடுறாங்க.
ஆமா.
அந்த காலத்துலலாம் போய் விசாரிப்பாங்க சுத்தி, பையன் எப்படி, பொண்ணு எப்படி, எங்க இருந்து வந்தாங்க, இந்த ஸ்கூல்ல தான் படிச்சுச்சா, எப்போ வயசுக்கு வந்துச்சுன்னு வரைக்கும் வரைக்கும் விசாரிச்சுட்டு வருவாங்க.
ஆமா. ம்.
ஸோ இப்போ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ முழுக்க முழுக்க Matromony-யை நம்பக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இந்த விஷயம் வந்து பெரிய உதாரணமா இருக்கும். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றிம்மா.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS institution, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS institution, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.
Taste Daily. Taste the Daily.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.